வணக்கம். தமிழ் தகுதி தேர்வுக்கான வினாவிடைகள் பற்றி பார்ப்போம். கொஸ்டின் நம்பர் ஒன், புறநானூறு எந்த நூல்களுள் ஒன்று? எட்டு தொகை. கொஸ்டின் நம்பர் இரண்டு, நெல்லும் உயிரன்றே என்ற பாடலை பாடியவர் யார்? நெல்லும் உயிரன்றே என்ற பாடலை பாடியவர் யார்? மோசிகீரனார். கொஸ்டின் நம்பர் த்ரீ, தமிழக மக்களுக்கு எது சிறந்த உணவு? தமிழக மக்களுக்கு எது சிறந்த உணவு? நெல். கொஸ்டின் நம்பர் ஃபோர், எது இல்லாத போனால் உலகு நடைபெறாது? கொஸ்டின் நம்பர் ஃபோர், எது இல்லாது போனால் உலகு நடைபெறாது? நீர். கொஸ்டின் நம்பர் ஃபைவ், வேந்தன் எப்படி விளங்க வேண்டும்? வேந்தன் எப்படி விளங்க வேண்டும்? செங்கோலனாக. கொஸ்டின் நம்பர் சிக்ஸ், தென்பாண்டி நாட்டில் மோசி என்னும் ஊரில் வாழ்ந்தவர் யார்? தென்பாண்டி நாட்டில் மோசி என்னும் ஊரில் வாழ்ந்தவர் யார்? மோசிகீரனார். கொஸ்டின் நம்பர் செவன், பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று எது? முதுமொழி காஞ்சி. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று முதுமொழி காஞ்சி. கொஸ்டின் நம்பர் எயிட், முதுமொழி காஞ்சியின் மற்றொரு பெயர் என்ன? அறிவுரைக்கோவை. முதுமொழி காஞ்சியின் மற்றொரு பெயர் அறவுரைக்கோவை. கொஸ்டின் நம்பர் நைன், முதுமொழி காஞ்சி என்பது எந்த துறையின் நூல் ஒன்று? உழிஞை. முதுமொழி காஞ்சி என்பது எந்த துறை நூல்? உழிஞை. முதுமொழி காஞ்சி ஆசிரியர் யார்? மதுரை கூடலூர் கிழார். முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். கொஸ்டின் நம்பர் லெவன், இளமையை காட்டிலும் சிறந்தது எது? நோயற்ற வாழ்வு. இளமையை காட்டிலும் சிறந்தது எது? நோயற்ற வாழ்வு. கொஸ்டின் நம்பர் டுவெல், கற்றலை விடவும் சிறந்தது எது? ஒழுக்கமுடைமை. கற்றலை விடவும் சிறந்தது எது? ஒழுக்கமுடைமை. கொஸ்டின் நம்பர் தேர்ட்டீன், யாரை வழிபட்டு நடத்தல் அதிக நன்மையை தரும்? கற்றவரை. கொஸ்டின் நம்பர் ஃபோர்டீன், மீனாட்சி சுந்தரனார் இளமையில் யாரிடம் தமிழ் கற்றார்? அவரின் தந்தையிடம். மீனாட்சி சுந்தரனார் இளமையில் யாரிடம் தமிழ் கற்றார்? அவரின் தந்தையிடம். கொஸ்டின் நம்பர் பிப்டீன், சோழர்க்குரிய மலையை எது? ஆத்திமலை. சோழர்க்குரிய மாலை ஆத்திமாலை. கொஸ்டின் நம்பர் சிக்ஸ்டீன், சேரனுக்குரிய மாலை எது? பனம்பூ.
சேரனுக்குரிய மாலை பனம்பூ. கொஸ்டின் நம்பர் செவன்டீன், பாண்டியனுக்குரிய மாலை எது? வேப்பம்பூ. பாண்டியனுக்குரிய மாலை வேப்பம்பூ. கொஸ்டின் நம்பர் எயிட்டீன், முப்புள்ளிகளின் மற்றொரு பெயர் என்ன? ஆயுதம். முப்புள்ளிகளின் மற்றொரு பெயர் ஆயுதம். கொஸ்டின் நம்பர் நைன்டீன், உயிர்மெய் எழுத்துக்கள் எந்த வகையை அடங்கும்? சார்பெழுத்து. உயிர்மெய் எழுத்துக்கள் எந்த வகையை அடங்கும்? சார்பெழுத்து வகையைச் சேரும். கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி, திரிகடுகத்தின் ஆசிரியர் யார்? நல்லாதனார். திரிகடுகத்தின் ஆசிரியர் யார்? நல்லாதனார். கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி ஒன், திரிகடுகம் எந்த நூல்களுள் ஒன்று? பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி டூ, வனப்பு என்னும் சொல்லின் பொருள் யாது? வனப்பு என்னும் சொல்லின் பொருள் யாது? அழகு. கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ, கணித மேதை என போற்றப்படுபவர் யார்? Ramanujam. Question number twenty four, ராமானுஜத்தின் பெற்றோர் யாவர்? Srinivasan, Komalam. Question number twenty five, Rama Ramanujam எப்போது பிறந்தார்? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.